Hello friends, welcome to S R L M star. இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க.
அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே, இத்திக்காய் காயாதே என்னுயிரும் நீ அல்லவோ.
என்னடா திடீர்னு பாடுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வேறு ஒன்றும் இல்லைங்க, அத்தி மரத்தை பார்த்த உடனே எனக்கு அந்த பாட்டு தானாக ஞாபகத்துக்கு வந்துருச்சு. இந்த பாட்டு பார்த்திங்கன்னா பலே பாண்டியா படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் தேவிகா அம்மாவும் நடிச்சிருப்பாங்க. ஸோ கண்ணதாசன் இந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. இதில் பார்த்திங்கன்னா முப்பத்தோரு வகையான காய்களை வந்து அவர் யூஸ் பண்ணியிருப்பார். இந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வந்ததுங்க. அதே மாதிரி தாங்க இந்த மரமும் ரொம்பவே பழமையான ஒரு மரம்னு சொல்லலாம். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்ருக்கோம் இந்த மரத்தை. ஸோ இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்துருக்கு. ஸோ வெயிலில் கொஞ்சம் பட்டு கூட போயிருக்கு. ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துருக்கு. எப்படி இந்த வயசுலேயும் அது வந்து காய்ச்சி தொங்குது பாருங்கள். ஒரு மரத்தை வச்சா அது எவ்வளோ வருஷம் நமக்கு பயன் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதன் மூலமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த எங்கள் கிராமத்தில் பார்த்திங்கன்னா வானம் பார்த்த பூமி மாதிரி தாங்க. தண்ணி கூட வந்து ரொம்ப இருக்காது. ஸோ அந்த இடத்துலையுமே வந்து எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். காயெல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சி தொங்குது. ஸோ இதனுடைய மருத்துவ குணம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நான் அதிகமாக சொல்லணுன்ற அவசியம் இல்லை. இந்த அத்திக்காயை நம்ம வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது சாப்பிட்ணும். இதை சாப்பிடும்போது நமக்கு குடற்புண் வராமல் தடுக்கும், வாயுக்களை தடுக்கும். அதே மாதிரி நமக்கு இந்த சீதபேதியெலாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் வராமல் பார்க்கும். ரத்த மூலத்துக்கு ரொம்பவே சிறந்த ஒரு மருந்துங்க. பெண்களுக்கு வருகின்ற வெள்ளைப்படுதலை கூட இந்த அத்திக்காய் சாப்பிட்றதுனால நமக்கு வந்து குணமாகும். அதே மாதிரி மது பழக்கம், புகைப்பழக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து கல்லீரல் பாதிப்புலாம் ஏற்படும். ஸோ இந்த அத்திக்காயை நம்ம வந்து சாப்பிட்றதுனால அந்த பாதிப்புமே வந்து சரியாகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அத்தி மரத்து பலகை இல்லைங்களா, உட்காந்து நம்ம தியானம் பண்ணுனா அவ்வளோ சூப்பராக ஒரு எஃபெக்டிவாக இருக்கும்னு கூட சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். ஸோ இந்த அத்தி மரம் பார்த்திங்கன்னா சமூலம்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஃபுல்லாகவே வேர்லேருந்து பட்டையிலேருந்து எல்லாமே மருத்துவ குணம் உடையது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.